வணக்கம். இந்த விஜயபுரி நாட்டில் என் நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து நளினாய் வாழ்ந்து வருகின்றார். என்னுடைய தாய் தந்தை பார்க்க வேண்டும். அதுக்கு முன்னாடி என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டி இருந்தாலும் காவல்காரன் எங்க போயிட்டான்? ஏண்டா?
ஏ நடிகோ
சசிகலா வாங்கி தர போலா.
ஏண்டா அண்ணி
அம்மான கும்பிடுறம்மா,
கொம்புடாதப்பா, பெரிய தடியா பார்த்து விடு.
அம்மான கும்பிடுறம்மா.
வணங்குகிறேன்
என் வாயில வரல,
சரியா போச்சு. ஓகேடா, பாருங்க, கரெக்டா இருக்கும்.
வணங்குகிறேன்.
என் வாயில வரலம்மா, என் வாயில வரலை.
வரல அது படமா ஒண்ணு வேண்டாம். ஆடுதலும் எனக்கு முன்னாடி வரவே இன்னைக்கு வரும் பொழுது ஆடல பாடல அமக்கலமா வர என்ன காரணம்?
எங்க அம்மா சொல்றாங்க, டே பையா, நீ அரசாங்க வேலைக்கு போறியே, நீ ரொம்ப டீசெண்டா போனடா ராஜா, அப்பதான்டா உன்னை ஊர்ல இருக்கிறவங்க 4 பேரும் மெரிப்பாங்க.
பையா போறியே. ஆமா, அட யார் அவன்? ஊரு 4 பேர் உன்னை மதிப்பாங்க.
4 பேர் என்ன மெரிக்கணும்னா
4 பேர் உன்னை மதிக்கணும்னா கேட்டேன்.
நான் எப்படிமா போத்துன்னு கேட்டேன். எங்க அம்மா சாக்கடையில போய் தண்ணி ஊத்திக்கிட்டு போக சொன்னாங்க.
சாகடியா சாகடுன்னு சொல்றியே, அந்த சாக்கடை எப்படி இருக்கும் தெரியாது.
ஆமாம்மா, உனக்கு சாக்கடைன்னா செய்யாரு. முதல்ல 2 பானை வைப்பாங்க, ஒரு கீஞ்சு பானை கோணி கட்டுவாங்க, ஒரு டப்பா ஒண்ணு போட்டாங்கன்னா சாக்கடை.
அப்படியா? ஓஹோ,
குளிக்க ரொம்ப வசதி இல்லம்மா.
கிடையாது.
நான் வாங்கிக்கிற போற சம்பளம் பாதி வயலே பாதி கண்ட்ரேட் வாங்கிக்கிறாரு.
வாங்கினாரு.
மிச்சம் மீதி எடுத்துக்கிட்டு போனா 12 மணிக்கு தான் கடை திறக்கிறாங்க.
அப்படியா?
அதுக்கு முன்ன போனாக்கா 145 ரூபாய் குவார்டரு, 180 ரூபாயா ஒரு கிளாஸ், ஒரு வாட்டர் கேனோட 200 ரூபாய் சரியா போகுது.
ஓஹோ, சரியா போச்சு.
நீ வாங்கிக்கிற வர சம்பளம் பாதி வழியிலே குடுத்துட்டு வரியே, நீ வாங்கி அந்த குத்தாத நான் பாத்ரூம் கட்ட முடியுன்றாங்க.
கொடுத்துட்டு வரையே. ஆமா, இல்லையே கேட்டு.
ஏம்மா வீட்டுல தண்ணி இல்லையே, எங்க போய் தண்ணி ஊத்திக்கிறதுன்னு கேட்டேன். போய் மோட்டரு ஐத்துரா பையா, பைப்புல தண்ணி வந்து ஊத்திக்கிற வாடான்னாங்க.
அப்படியா?
நான் குடுக்குன்னு ஓடி போய் கிணத்துல இறங்கி பெட்டு பழத்துல மோட்டர் பிடிச்சி அழுத்திக்கு நிக்கிறோமா.
இறங்கி
அப்ப கூட தண்ணி வரலையே.
ஏண்டா அது சைத்திரவா தண்ணி வரும்?
எங்க அம்மா தான் மோட்டர் அழுத்தினா தண்ணி வரும்னு சொன்னாங்களே. எங்க அம்மா என்ன ஒரு ரெண்டாம் கட்டனா வளர்த்துட்டாங்க.
அப்படியா?
நான் ஒரு வாத்து சூத்து தெரியாதவன்.
பாது சூது தெரியாதவன்.
நான் ஒரு ரெண்டாம் கட்டம்மா. எங்க அம்மா என்னை தேடிக்கின்னு வராங்க.
வராங்க
ஒருவேளை என் புள்ளிய காத்துக்கு இருப்பான் 5 கிணத்து உள்ள சொல்லி புடிச்சா போன பையன் ஆளை காணுமே அப்படின்னு எங்க அம்மா என்னை தேடிக்கின்னு வராங்க.
கண்டிப்பா.
என்னடா தண்ணி ஊத்திக்கின்னு வாடா, கிணத்துல இறங்கி மோட்டர் அழுத்திக்கின்னு நிக்கிறியே, நீ எப்படிதான் இந்த கழு வீட்டுல போய்க்க போறியோ?
இருக்கியே, நீ எப்படிதான் இந்த கலியுகத்தில் பொய்ப்பியோ?
நாளுக்கு நாள் கழு வீட்டு மாறுது.
நாளுக்கு நாள் கலியுகம் மாறிக்கொண்டே இருக்கு.
இப்படி ஒரு புள்ள கிரியாடா, கிணத்துல இருந்து மேல ஏறி வாடா ராஜா, ஏறி வந்து நேரா கூடான்னு உள்ள போடா.
இருக்கியே ராஜா. எங்க பாரு குடோனு.
என் மணி தவறான நினைக்காதம்மா. எங்க பம்ப்செட்டுக்கு வாசிப்படி இந்த பக்கம் பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க.
ஓஹோ,
பம்ப்செட்டுக்குள்ள போடா பையன். நாங்க கிணத்துல இருந்து மேல ஏறி வந்து பம்ப்செட்டுக்குள்ள போலான்னு போனா இந்த குடோனு இட்டுக்கு நிக்குதுமா.
வந்து எங்கப்பா?
அங்க பம்ப்செட்டுமா ஒரு குண்டு பழுப்பு போடக்கூடாதா?
எங்க குண்டு மேல போடுவாங்க?
இந்த குடான்னு உள்ள எங்க அம்மாவை கேட்டா இது பீசு பூச்சாமா.
எங்கப்பா பீசு பூச்சி?
குடான்னு உள்ளக்கிற பழுப்புமா.
சரியா சொல்லி.
நாளைக்கு திருவண்ணாமலை வாங்கி வந்து போடலாம்டா.
திருவண்ணாமலை டவுனே வாங்கிட்டு வந்துடுறியா?
அங்கதான் ஹோல்சேல் கடைக்குதா, சேட்டு கடை.
ஆமா.
அந்த கடையில இருந்து வாங்கி வந்து போடலாம்டா. நீ உள்ள போய் அழுத்துறான்னாங்க.
என்னத்த?
உள்ள சாட்டு இருக்குதான்னு அதை அழுத்தினா தான் தண்ணி வந்து பிய்யுமா.
ஆமா.
நான் ஓடின வேகத்துல ஓடி போய் செகப்பட்டின அழுத்தினமா, தண்ணி வரலையே.
ஆமாண்டா. வராதே.
பக்கத்திலேயே பார்த்து பச்சை பட்டினம் அழுத்துறான்னாங்க. நான் ஓடி போய் பச்சை பட்டினம் அழுத்தினேன். அப்ப கூட தண்ணி வரலமா.
தண்ணி வர என்னடா செய்தே?
அவன் அன்னைக்கு தான் சப்புன்னு மாத்துவானாம்மா.
லைன் மாத்தி கொடுப்பாங்கடா.
அதான் 3 லைன் ஆக்கிறது 2 லைன் ஆக்குவானா.
ஆமா.
அந்த 2 லைனா இருக்கும்போது மோட்டர் விட்டா இந்த மோட்டரு காயில் போடுமா.
விட்டா எந்த மாட்டுப்பா?
எந்த உள்ளக்கிட்ட நீர்மூழ்கி மோட்டரு நீ வந்து என் கால் மேல படுறான்னாங்க.
சரி.
நான் போய் எங்க அம்மா கால் மேல பட்ட உடனே எங்க அம்மா கோகுல் பவுடர் அடிச்சு எங்க அம்மா பூ வச்சு விட்டாங்கம்மா.
படுத்து அடிச்சு
இந்த தெருவே ஓடி அந்த பாரு. என்னை பார்த்த உடனே நாயெல்லாம் வீட்டு உள்ள ஓட்டு. அதேடியா நம்மளோட பெரிய ஒண்ணு ஏதோ கட்சி தொங்கின்னு வருது. எங்கடா நம்மளை கட்சி விடுமோ என்ன ஒண்ணு. எல்லா நாயும் வீட்டு உள்ள ஓடுது. அப்படியே தெருவே ஓடியாட்ட குடு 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 குடு.
எங்க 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 ஏண்டா
ஐயோ எம்மா, நான் பால் கறக்க போன பாவம் இந்த மாதிரி ஆயிப்போச்சு.
என்னடா சொல்றேன்?
எங்க வீட்டுல ஒரு பசுமாடு ஒண்ணுக்குதுமா.
இருக்கு.
அந்த பசுமாடு கணுக்குட்டி இல்லாத பால் கறக்குது.
கமலக்கரைக்கு.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. பால் கற வர நேரம் ஆகி போச்சு.
ஆச்சு.
போய் பால் கறந்து ஊத்துறான்னாங்க.
சரி.
நான் முன்ன பின்ன பால் கறக்கலம்மா.
கிடையாது.
எப்படிதான் பால் கறக்குறாங்கன்னு பார்த்ததை கூட இல்லை.
பார்த்தது கிடையாது.
நான் போய் அடுப்பு செட்ல தண்ணி எடுத்துக்கின்னு மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
சுத்தி சுத்தி வர கறக்கலையே.
முன்ன பின்ன பால் கறக்கலையே. நின்னுக்கின்னு கறக்கத்தா உக்காந்துங்கன்னு கறக்கத்தா?
பத்துன்னு கறக்கத்தானே?
பத்துக்குன்னு எப்படிமா பாலை கறப்ப? என்னது வாயை போட்டு உரியிட்டா? வாயை போட்டு உரிஞ்சா அந்த பாலை எப்படிடா குடிப்பாங்க குட்டியே?
அதானே.
நான் மகளிர் குழுல லோனு வாங்கி வாங்கணுமா மாட்டேன்.
ஆமா. ஏண்டா உனக்கு லோன் தராங்க?
ஓ, ஆம்பளை நம்பி யாருமா இப்ப லோனு தரான்? பெண்களுக்கு தான் முதல் இடம்.
ஆமா.
20 பேர் சேர்ந்து ஒரு குழு ஏற்பாடு பண்றாங்க.
பண்றாங்க.
முதல்ல 20,000 வாங்கி தராங்க.
வாங்கி தராங்க.
கரெக்டா கட்டினாக்கா 30,000 வாங்கி தராங்க.
ஆமாண்டா.
அப்புறம் 50,000 வாங்கி தராங்க.
கண்டிப்பா.
அவங்க 50,000 கொடுக்கறதும் போதும்.
போதும்.
கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ. அந்த 19 பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து ஊட்டாண்ட ஒரு கேள்வி கேக்குறாங்க பாரு.
அப்படி என்னடா கேக்குறாங்க?
அன்னைக்கு ஆம்பியா முன்னாடி 2 பேரும் சிங்கன்னு வந்தீங்களா பணம் வாங்க. என் கட்டணம் அறிவு இல்லை, உங்க ஜெலுமத்தை அறக்கும்.
அதானே. அச்சுச்சோ.
இந்த பாய்ப்பு பாய்க்கிறதுக்கு கூட இவங்க செத்து போடுவாங்க.
அம்மா.
மாசம் மாசம் எங்களுக்கெல்லாம் வேலை தொழில் விட்டு ஊட்டாண்ட வந்து கேட்டா தான் பணத்தை கட்டுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்கம்மா.
கேக்குறாங்க.
அது உட்காந்துக்கிற மல்லிகை அக்கா ஒரு வார்த்தை கேக்குது காலையில.
இந்த மொட்டை மல்லிகைக்காவா?
ஆமாம்மா.
என்ன சொல்லுது மல்லிகைக்கா?
ஏம்மா அந்த அம்மா கேக்குறாங்க, நேற்று ஆட்டாட்டு வரும்போது வாத்தியார்கிட்ட 3000 மகளிர் குழு காசு கட்டின வாத்தியார 3000 கொடுன்னு கேட்டம்மா. வாத்தியார் கொடுத்தாரு. ராவெல்லாம் கத்தனமே பசி எடுக்குதே, சாப்பிட்டு போய் குழுவுக்கு காசு கட்டலான்னு ஒரு பிடி சோறு போட்டு குழம்பு ஊத்தி பெசஞ்சு வாயில வைக்க போறேன்.
போட்டு வைக்க போறேன்.
அந்த அக்கா கேக்குது, உள்ள பியாரா துண்டுற
என்ன சொல்லுது?
பாவி பாவி ஆபாச பிரிவி.
ஏன் கத்திட்டு வந்தா சொல்றது அப்படின்னு கேக்குறாங்க. அந்த 50,000 வாங்கி நேரா தேப்பந்தல் சந்தைக்கு போனேன்.
போனேன்.
என்னை தருவுக்காரு பார்த்தாரு.
பார்த்தாரு.
வா ஆட்டுக்காரன், என்னப்பா தூரம் வந்துக்கிறேன்னு கேட்டாரு.
வா ஆட்டக்காரே. கேட்டாரு.
ஒரு மாடு ஒண்ணு ஓடும்பான்னு கேட்டேன்.
கேட்டேன்.
பாப்பா நான் வாங்கி தரேன்னு இட்டுக்குன்னு போனார். அவன் ரெண்டு வேளை பாலை மடி கட்டி போன காசுல அடிச்சு ஓடி வந்துக்கிறாமா.
அப்படியா?
பாக்கத்துக்கு மடி பெருசாகுது. இது காலையில 5 கறக்குண்டா, இது போயிதுக்கு டப்பாய் ரொப்புண்டா, டப்பாய் ரொப்புண்டா.
டப்பா ரொம்பிச்சா?
அது எங்கம்மா டப்பாய் ரொப்புது?
ஏண்டா
காலையில 1 லிட்டர் கறக்குது, போயிதுக்கு 500 பால் தாம்மா கறக்குது.
அச்சோ,
அதை என் தலையில கட்டி 50,000 அவரு வாங்கிட்டு போட்டாரு.
அவரு போனா போட்டோம்.
அவர் போடா போட்டோம், நீ தான் மாடு.
ஒரு நாள் இளவரசி நானாடா மாடு.
ஒரு பேச்சுக்கு சொல்றேம்மா, அங்க எப்படி பால் கறக்கணும்னு காட்டுறேன்.
சரி ஆகட்டும்.
நான் அடுக்கு தண்ணி எடுத்துக்கின்னு மாட்டான போய் சுத்தி சுத்தி வரேன்.
தண்ணி எடுத்துக்கினு மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி பாரு.
முன்ன பின்ன பால் கறக்கலையே, நின்னுக்கின்னு கறக்கத்தா உக்காந்துக்கின்னு கறக்கத்தா அப்படின்னு சுத்தி வந்து மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு சட்டி கீழே வச்சுட்டு அடுக்கு சட்டில இருக்கிற தண்ணி அள்ளி அந்த மாட்டு
கறக்கலையே. சுத்தி வந்து போய் வச்சுட்டு அள்ளி பாவி பாவி
ஐயோ
ஏண்டா
ஏம்மா, அந்த அடுக்கு சட்டில இருக்கிற தண்ணி மாடியில அடிச்ச பாவம் அந்த மாடு விட்டுச்சு ஒரு உதை.
பாவம்
நான் ஒரு பக்கம் அடுக்கு சட்டி ஒரு பக்கம் மூளைக்கு ஒருத்தரா உருந்து கிடக்குறோம். அன்னைக்கு இறங்குது தாமா இது.
அப்படியா?
அன்னைக்குல இருந்து காலை சேர வச்சு நடக்க முடியல, காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
முடியல.
நான் நடு ஏரிக்கு போறதாக்குது.
ஏன்டா அங்க போற?
அங்க போனா தான் யாரும் இருக்க மாட்டாங்க. நான் போய் அவசரமா உக்காரலான்னு உக்காந்தா எனக்கு முன்ன இதான் உக்காந்துமா.
அச்சோ முடியல.
என்னால ஒண்ணுமே முடியல. பஸ்ல ஏறுறா நிக்க முடியுதா? டவுன் பஸ்ல சரியான கூட்டம் ஏறுறாங்க.
ஆமா.
நான் போய் கம்பி பிடிச்சி நின்னுக்குன்னு வரேன். டிரைவர் நல்லா ஓட்டிக்கின்னு வர்றாரு.
ஆமாண்டா.
வேக தடை வந்தா டிரைவர் பிரேக் அடிக்கிறார்.
கண்டிப்பா.
நான் எதிர்க்கிற ஆள் மேல போய் முட்டுறதாக்கு எதிரில் இருக்கிறவங்க என்னை பார்த்து கேட்கறாங்க, மலை மோடு மாரி எத்தான முற்றியே, நீ வயிற்றுக்கு என்னடா துண்டு ஜென்மம் எடுப்ப, இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு நேரா திருவண்ணாமலை ஜிஎஸ்க்கு போயிட்டேன்.
என்ன கேக்குறாங்க? அச்சோ கூடாது.
அங்க போன உடனே எம்டிசி வார்டுல சேர்த்துட்டாங்க.
எமர்ஜென்சி வரலன்னு சேர்த்துட்டாங்க.
அந்த வார்டுல சேர்த்த உடனே டாக்டர் எல்லாம் ஓடியாடுறாங்க. என் பெட்டை சுத்தி சுத்தி வந்து ஆலோசனை பண்றாங்க.
பண்றாங்க.
நம்ம படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லையப்பா, இது என்ன மலை மோடு மெரிக்குது, இந்த வெட்டி எடுக்குத்தா அரைச்சி எடுக்குத்தா, இதுல ஓரம் மரம் கேக்கி தரும் தெரியும்.
இல்லையப்பா இருக்கு.
பீஸ்கா பீஸ்கா பீஸ்கா.
என்னடா நசு புசத்துல டாக்டர் வந்துக்கிறாங்க
அந்த டாக்டர் இந்த டாக்டர் கேட்கிறாரு.
கேக்குறாரு.
நான் படிச்ச புஸ்தகத்துல கூட இல்ல சார், இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு, அடுத்து வர மெட்ராஸ்ல இருந்து பெரிய டாக்டர் வராரு, அவர் வந்த பிறகு ஆலோசனை மீட்டிங் போட்டு ஆபரேஷன் பண்ணலான்னு துரத்திட்டாங்கம்மா.
அனுப்பு. வராரு. அனுப்பிட்டாங்க.
எங்க ஊரு எங்க தெருவுல கட்சியாகுது.
கடைசியா இருக்கு.
வெடிகாலம் டீ கடைக்கு போலான்னு நடந்து வருவேன். எங்க தெருவுல இருக்கிற தாய்மாருங்க வாசல்ல சாணம் தெளிப்பாங்க.
ஆமா
என்னை பார்த்த உடனே அண்ணன் கூட தெருவுல வச்சு என்னை திட்டிக்கினே வீட்டு உள்ள ஓடுறாங்க.
ஏண்டா உன்னை திட்டுறாங்க?
நல்லவனெல்லாம் நாலு வந்து வாரிக்கின்னு போகுது. காலங்காத்தால அண்ணன் கூட மாறி ஆட்டிக்கின்னு தெரு அழுத்துக்கின்னு வராரு.
அச்சோ,
இவனை தூக்கின்னு போலியே அந்த பாவி ஏமா இவன் மண்டை பாலி எங்க வச்சுக்கிறானோ அப்படின்னு எல்லாம் என்னை திட்டுறாங்கம்மா.
அப்படியா?
இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாதுன்னு போன வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில 9 மணிக்கெல்லாம் கரண்ட் கம்பத்துல ஏறி மைனு வயிறு புடிச்சிட்டேன்.
கூடாது. அச்சோ.
9 மணிக்கு ஏறி புடிச்சவன் சாயங்காலம் 4 மணி வரைக்கும் ஒயரை புடிச்சு தொங்கி இருக்கிறோம்.
ஆமா, ஏண்டா சாக்கு அடிக்கல?
அன்னைக்கு தான் சடுவானாம்மா.
அட பாவி.
என்னடா கரண்ட்ல கை வச்சா கூட உயிர் போலியே அப்படின்னு கவுரு எடுத்து போய் மரத்துல சுருக்கு போட்டு மரத்து மேலே ஏறி கேட்டுல சுருக்கு மாட்டிக்கின்னு மரத்து மேல இருந்து குச்சிட்டேன்.
போட்டுட்டு ஐயோ உயிரே போயிட்டு இருக்கு மேடா.
ஏம்மா களை வச்சுக்கிச்சுமா, அது முருங்கை களை பழகுதுமா.
அது என்ன கலை கேளுமா கதைய. முருங்கலை போட்டவ தாங்கும் முடியாது.
இதுக்கு மேல என்னால் பொறுக்க முடியாது. வெடுகால 5 மணிக்கெல்லாம் கோயில் கழிக்கிற போல இருக்கிறேன்.
ஏன்டா அங்க போற?
பாய் மசூதிக்கு போய் வருவாரு. போய் வந்த உடனே எடுத்துக்குவாரு, கத்தி எடுத்துக்குவாரு.
என்னத்த?
அல்லா அக்பர் அல்லா பிஸ்மல்லா அல்லாஹி அல்லா அக்பர் அல்லா.
ஏண்டா
அவர் அர்த்தம் எங்களை காக்காய்க்கு போட்டுருவாரு.
அப்படியா? ஏண்டா காலதாமதம் தேவையில்லாததெல்லாம் பேசுறதால ஏண்டா என்னுடைய தாயை பார்க்க வேண்டும், இருந்தாலும் என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும்.
ஓ ஆமா
அண்ணா,
தங்கச்சி
அண்ணா,
கல்யாண சாப்பாடு போடவா கொட்டு ஊறவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா. சாப்பாடு போடவா ஒட்டு ஊறவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா. காமாட்சி மீனாட்சி தெரியுமா, கட்டாய வர வேணும் புரியுமா? காமாட்சி மீனாட்சி தெரியுமா, கட்டாயம் வர வேண்டும் புரியுமா? காமாட்சி மீனாட்சி தெரியுமா, நீ கட்டாய வர வேணும் புரியுமா? பொண்டாட்டி சொல்லே கட்டாத பிள்ளை, பொண்டாட்டி சொல்லே கட்டாத பிள்ளை, பொண்டாட்டி சொல்லே கட்டாத பிள்ளை, நான் தேடி வந்த மாப்பிள்ளை.
வீதியெல்லாம் பூ பந்தல் போடணும், பந்தல் வாழ மர பந்தலையும் ஆடணும்.
அண்ணா, நல்லா இருக்கேண்ணா.
எப்படிமா இருக்க? அப்படியா தங்கச்சி?
அண்ணா, அயனார் சென்னை படிப்பதற்காக படிப்பெல்லாம் நல்ல பேர் முடித்து விட்டாய் அண்ணா.
எந்தவித குறையும் கிடையாதம்மா தங்கச்சி.
அப்படியா அண்ணா?
ஆமாம்மா தங்கச்சி,
இருந்தாலும் தங்கச்சி ஆசை அன்பை என்னென்ன வாங்கி வந்திருக்கீங்க?
உனக்கு தேவையான ஆடை அணிகளை அனைத்து கொண்டு வந்திருக்கம்மா தங்கச்சி.
அப்படியா?
ஆமாம்மா.
சந்தோஷமா இருக்கேண்ணா.
அப்படியா? அது மட்டும் இல்ல, நம்மை வரவேற்க இன்னும் யாரும் வரவில்லையே. போய் வேண்டாம் பார்க்கலாம்.
ஏண்டா?
வாழ்க வாழ்க. ஏண்டா காலதாமதம்? ஏய்.
Silence, silence.